ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நம்ம கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், கொஞ்சம் வேல்யூபிள் கொஸ்டினாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து இந்த லேக் அடிக்கிற வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டம். அது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதே தான் கேட்டுட்ருக்கீங்க. செகண்ட் திங், தயார் மாவு பற்றி நான் எப்போவுமே போட மாட்டேன். ஏன்னா சேவலுக்கு சேவல் அது மாறும், பார்ட்டிக்கு பார்ட்டி அது மாறும். அதனால் அது வந்து நீங்கள் வளர்க்குற சேவல் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும், எதெல்லாம் அதுக்கு ஒத்து போகுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் அதை பார்த்து நீங்கள் அதுக்கான தயார் மாவை நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வெதர் பார்த்து தயார் பண்ணணும். வின்டரில் ஒரு மாதிரி பண்ணணும், சம்மரில் ஒரு மாதிரி பண்ணணும். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம ஒன்று சொல்லி அது நீங்கள் பண்ணி அது ஒரு ஃபால்ட் ஆச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னும் போது அதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேனான்னு பாருங்கள். ஏன்னா அன்னைக்கு காலையில் தான் நான் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன். அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த ஒரு கொஸ்டினாக கேட்குறீங்க. அதுக்கான வீடியோ தான் நான் காலையில் போட்டது. ஸோ அதனால் அந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு போட்டிருக்கிறாரா இல்லையா, ஏன்னா ஹெட்டிங்லேயே நான் போட்டிருப்பேன். நீங்கள் வீடியோ ஆன் பண்ணி பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை, தலைப்புலேயே நான் போட்டிருப்பேன், நீங்கள் தள்ளி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்துக்கு நம்ம எதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சேவலுக்கு வந்து தொல்லி இருக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஏதாவது ப்ளஸ் மைனஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு இப்போ ரெண்டாவதாக சொல்ல போகிறதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது ஆணிக்கால், அப்பாவுக்கு ஆணிக்கால் இருக்குது, அதில் எடுக்கக்கூடிய பேட்ச் அந்த அடுத்த தலைமுறை அதோட பிள்ளைகளுக்கும் ஆணிக்கால் வருமான்னு கேட்குறாரு. இது என்னன்னு சொல்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அவர் கேட்டதுக்காக அதுக்காக நான் ரிப்ளை நம்ம கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கு அதாவது என்னுடைய சேவல் கோழிகளை வந்து நாய் வந்து கடிச்சு போட்டு போயிடுது. ஸோ நாய் வந்து தூக்கிட்டு போயிடுது. நான் நல்ல நல்ல லைன்லாம் வச்சுருக்கேன், நாய் வந்து கடிச்சு போட்டுருது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அடுத்ததாக ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நல்ல லைனை செட் பண்ணி நல்ல முறையாக அதை பேட்ச் பண்ணி நான் வந்து உருவாக்கிக்கிட்டு வரேன். ஆனால் அதில் வந்து எதுக்குமே வாய் சுத்தம் இல்லை, வாய் போட்டால் சும்மா தான் இருக்குது, பறக்க மாட்டுது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான விளக்கம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பார்த்தீங்கன்னா இந்த தொல்லி பட்டிடாவாக இருக்கட்டும், பட்டிடா கொண்டையாக இருக்கட்டும், இல்லை தொல்லி உள்ள சேவலாக இருக்கட்டும், இந்த தொல்லின்னு இருக்கிறப்ப வந்து இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மேக்சிமம் ஒரு சில சேவல்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும், ஒரு சில சேவல்களுக்கு மைனஸாக அமையும். அது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு சேவல் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரேஜா. ரேஜா மீன்ஸ் குள்ளமான சேவல். இந்த சேவலுக்கு தொல்லி இருக்குது, ஆனால் இந்த சேவல் உள்ளுக்கு பறக்குது அப்படின்னும் போது ப்ளஸ் பாயிண்ட். இது வந்து ஆப்போசிட் சேவலுக்கு உள்ளுக்கு பிடிச்சி பறக்குதுன்னும் போது இது வந்து இதோட ப்ளஸ் பாயிண்ட். பட் என்னோட சேவல் ஒசரமாக இருக்குது, 16, 16.5, 17 இருக்குது, ஆனால் என்னோட சேவலுக்கு தொல்லி இருக்குது, ஆனால் ஆப்போசிட் சேவல் உள்ளுக்கு பறக்கக்கூடிய சேவல் அப்படின்னும் போது அது எனக்கு மைனஸ் பாயிண்ட். ஓகேங்களா? இதுதான் இது உள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தொல்லி இருக்கும்போது ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய அந்த சேவல் தொல்லியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், பிடிச்சே அடிச்சிடும். ஸோ அதனால மேக்சிமம் மேலுக்கு சோட்டிக்கு பறக்கிற சேவல்னு சொல்லுவோம் நம்ம, தலைக்கு மேலேயே பிடிச்சிக்கிட்டு இருக்கிற எப்போ பார்த்தாலும். அப்படி அந்த தோதுக்கு பண்ற சேவல் மேலே தாராளமாக போடலாம் தொல்லி உள்ள சேவலை. ஆனால் உள்ளுக்கு பறக்கிற சேவல் கிட்ட போட்டுட்டீங்கன்னா மாட்டிக்கும். அதே மாதிரி 3 தோதுக்கும் பறக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த 3 தோதுனா சோட்டியும் எடுக்கும், உள்ளுக்கும் பிடிக்கும், கிராஸ் கட்டும் எடுக்கும், சிலது பின்சோட்டியும் சேர்த்து எடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது இது நமக்கு மைனஸாகவே அமையும். அதனால் நீங்கள் உங்கள் சேவல் ரேஜாவாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆப்போசிட்டு உள்ளுக்கு பறக்காத வரைக்கும் நீங்கள் சேஃப். பறந்துருச்சுன்னா மைனஸ் பாயிண்ட் தான். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க எப்போவுமே. ஏன்னா அது வந்து பிடிக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும், ஒரு கிரிப்பு கிடச்சிரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த தொண்டையை தான் பிடிச்சி பிடிச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். பட் தொல்லி இருந்துச்சுன்னா டப்புன்னு பிடிச்சிச்சுன்னா ஸ்கோர் பண்ணிடும். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆணிக்கால். பொதுவாக அந்த தம்பிக்கு நான் பர்டிகுலராக சொல்கிறேன், ஆணிக்கால்ன்றது பிறவியில் வரக்கூடிய வியாதி கிடையாது. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா பிறவியில் இருக்குது ஒரு சில சேவல்களுக்கு தான். அது ரொம்ப ரேர், ரொம்ப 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 ரேர் அது. மற்றபடி நம்ம வைக்கக்கூடிய கூண்டு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் க்ளீனாக வைக்கக்கூடிய இடம், நல்ல ஓட மண்ணு கொட்டி பாதத்துக்கு சூடு தராத அளவுக்கு, பாதத்துக்கு அழுத்தம் தராத அளவுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்குமே ஆணி வராது. நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சா நானே ப்ரீடு பண்ணி இன்னைக்கு அது ஒரு ப்ரீடராக வந்து 11 வயசு 12 வயசு வரைக்கும் இருந்த சேவலுக்கு ஒரு டிராப்பு கூட ஆணி இருக்காது. ஏன்னா அது நம்ம வளர்க்குற விதம், நம்ம வச்சிருக்கிற இடம் அந்த மாதிரி.
மண் இல்லாத இடத்துல விட மாட்டோம். அதே மாதிரி இப்போ நம்ம ஒருத்தருக்கு பிரீடுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடம் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் பார்ப்பேன். ஒரு கிராமமாக இருக்குது, மண்ணு தர அதிகமாக இருக்குது, ஒத்தையடி பாதையாக இருக்குது, புல்வெளியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக கொடுத்துருவேன். வீட்டு பக்கத்துலேயே தார் ரோடு இருக்குது, சிமெண்ட் ரோடு இருக்குது, அந்த ரோடு கடந்து தான் அந்த சேவல் போயிட்டு வந்தாகணும், அந்த இடத்துல தான் நின்று பிரீடு பண்ணி ஆகணும்னா நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பாதத்துக்கு அழுத்தம் ஆகக்கூடாது, பாதத்துக்கு சூடு ஆகக்கூடாது. இப்படி வளர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃப் ஜோன் தான். நீங்கள் ஆணி ஜென்மத்துக்கும் வராது. அப்படி இல்லை இந்த மாதிரி தார் ரோடில் நடந்து தான் போகணும், சிமெண்ட் ரோடில் நடந்து தான் போகணும், அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் என் வீடு, அதை தாண்டி மண்ணு தர கிடையாது, நான் வந்து மொட்டை மாடியில் வச்சு வளர்க்குறேன் அப்படின்னாலும் கம்பல்சரி ஆணி வரும். மொட்டை மாடியில் வச்சு வளர்த்தாலும் கூண்டு முறையில் நீங்கள் ப்ரீடு பண்ணாலும் ப்ராப்பராக அதுக்கு மண் இருக்கணும், அழுத்தம் இருக்கக்கூடாது. பாதத்தில் கால் வச்சு அப்படி கால் உள்ளே போய் பொதிஞ்சு இப்படி வெளியே வரணும், அந்த அளவுக்கு மண் கொட்டணும். 3 இன்ச்சு குறைஞ்சபட்சமாவது 3 இன்ச்சு மண் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி தினமும் காலையில் எடுத்து அந்த மோஷன் காலில் ஒட்டி இருந்ததுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணி, கூண்டில் இருக்கிற மோஷனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காலை கழுவி வச்சு நல்லா தொடச்சி விட்டு மறுபடியும் நீங்கள் கூண்டில் விட்டு இப்படி மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஆணியே வராது. ஸோ இதை மட்டும் ப்ராப்பராக பார்த்துக்குங்க. நீங்கள் தாராளமாக ப்ரீட் பண்ணலாம். பட் பட்டால பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் கேட்டது பட்டா தான், பட்டால பண்ணக்கூடாது. ஸோ இது உங்களுக்கான ஒரு விளக்கம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த டாக் நாய் வந்து என்னோட கோழிங்களை தூக்கிட்டு போயிடுது. ஸோ நான் நல்ல நல்ல லைன்லாம் வச்சு ப்ரீட் பண்ணி வச்சிருக்கேன், நாய் வந்து கடிச்சு போட்டு போயிடுது. இது வந்து 99.9% சோக்காளிக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப அதிகமாக நடந்தது ஒரு காலத்தில். ஓப்பன் பண்ணி விடுவேன், திடீர்னு ஒரு அலறல் சவுண்டு கேட்கும். எங்கடா அது கத்துதுன்னு ஓடி போய் பார்த்தா பாதி ஓடி வரும், ஒன்று மாட்டிக்கும் நாய்கிட்ட. அது பார்த்தா தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். நான் பைக் எடுத்துகிட்டு விரட்டின்னு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி நடந்தது. அது நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் அதுக்கு வந்து ஏதாவது மருந்து கிருந்து வச்சு கொண்டுடுவாங்க. பட் நம்ம வீடு எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா அதுவும் அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை பார்த்தீங்கன்னா ஒரு உணவு சங்கிலி இருக்குது, ஒன்று அடித்து தான் ஒன்று வாழும். இது வந்து இயற்கை, இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு மிருகத்தை கொன்று இன்னொரு மிருகம் உயிர் வாழும், அதை கொன்று இன்னொரு மிருகம் உயிர் வாழும். ஸோ இப்படி தான் இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே கீரையிலேருந்து செடி கொடியில் வளரக்கூடிய காய்கறிலேருந்து எல்லாமே உயிர் தான். ஸோ எல்லாத்தையுமே கொண்டு தான் நம்மளும் சாப்பிட்றோம், வளர்றோம். அதுக்காக வந்து நம்ம யாரையும் பழி வாங்கக்கூடாது, எந்த ஒரு ஜீவனுக்கும் துன்புறுத்தக்கூடாது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னும் போது அந்த நாய்களை விரட்ட நான் நாய் வளர்த்தேன், அவ்வளோதான். அப்படிதான் இந்த கீரியை விரட்டவோ பூனையை விரட்டவோ நாயை விரட்ட தான் நான் நாய் வளர்த்தது. நான் அதாவது நாய்களுடைய மென்டாலிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுங்க இருக்கிற ரோடு அதுங்களுடைய எல்லை, அதை தாண்டி வெளியே போகாதுங்க. அதை தான் அந்த அதை வளரக்கூடிய அந்த ரோட்ல இருக்கிறப்போ அதோட வால் பார்த்தீங்கன்னா சும்மா சுருண்டு சூப்பராக தூக்கி நிற்கும். மற்ற தெருவுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஏன்னா அவருக்கு தெரியும் இது நம்ம எல்லை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 1 2 இல்லை, ஒரு 10 15 நாய் அப்படி இருக்கிறப்போ இவங்க இந்த நம்ம ஏரியாவே இவங்க ஆட்சி பண்ணுவாங்க. காலையில் திறந்து விட்டோன்னா அந்த சர்க்கிளில் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதோடைய ஏரியா வந்து அது கவர் பண்ணி வச்சிருந்தது. அதனால அந்த ஏரியாக்குள்ளே எந்த நாயும் வராமல் இருந்தது. இப்போ ஒரு சில நாய்கள் இருக்கு, பட் பிடிக்காத நாய் எதுன்னு நான் பார்ப்பேன். கோழி எந்த நாயெல்லாம் சட்டை பண்ண மாட்டுது அப்படின்னும் போது அதுங்க இருந்துச்சுன்னா சேஃபாக விட்டுருவேன். அப்படி இல்லை இது வந்து கம்பல்சரி வந்து பிடிக்குது அப்படின்னும் போது நம்ம நாய்களை உசுப்பேத்தி அவங்கள விரட்டுறது. ஒரு வாட்டி நல்லா பலமாக மாட்டிக்கினாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி அந்த பக்கம் வர மாட்டாங்க நம்ம நாய்ங்க கிட்ட. அதே மாதிரி இந்த பெண் நாய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த குட்டி போட்ட நேரத்தில் தூக்கம் வரும். மற்ற நேரத்தில் சும்மா தான் இருக்கும். இந்த குட்டி போட்ட நேரத்தில் மட்டும்தான் அந்த கோழிங்களை அட்டாக் பண்ண வரும். அப்பையும் நம்ம இதே போல தான் நம்ம நாய்களை உசுப்பேத்தி விரட்டி அடிப்போம். பட் அண்ணா என்னால் நாய் வளர்க்க முடியாது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அது நீங்கள் தான் உங்கள் கோழிகளை சேஃபாக பார்த்துக்கணும். வேலி கீழி ஏதாவது போட்டு பார்த்து பத்திரமா வளர்த்துக்குங்க. ஏன்னா இதை தாண்டி வேற எந்த ஒரு சேஃப்டியும் நம்மளால சொல்ல முடியாது. பட் ஆனால் அந்த உயிருக்கும் ஒரு பங்கம் வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாருமே இந்த இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் எல்லாத்துக்கும் சொந்தமானது. அதனால நம்ம மட்டும்தான் இருக்கணும், நம்ம மட்டும்தான் வாழணும், நம்மளோட பொருள்கள் மட்டும்தான் இருக்கணும், அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் கொடுத்துறாதீங்க. ஸோ நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த வாய் சுத்தம். இந்த வாய் சுத்தத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம். நான் நல்ல நல்ல ப்ரீட்லாம் எடுத்துருக்கு வளர்ச்சிருக்கேன், அதுலேருந்து குஞ்சுங்களை இறக்குறேன். பட் <clears throat> களத்தில் டப்னிலேயோ களத்துலேயோ வாய் போடுது, ஸ்கோர் பண்ண மாட்டுது அப்படின்னா, ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. <clears throat> அதாவது நிறைய பேரோட மைண்ட் செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் அடிச்சு தொங்க விட்டாலும் களத்தை விட்டு நகராது என்னுடைய சேவல், அதுதான் நல்ல லைனேஜ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல லைனேஜ்னா களத்தை விட்டு மனசு விட்டு நகராதது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலுமே பர்ஃபார்ம் பண்ணணும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு தயார் மாவுனா ஒரே பொருளை வச்சு நம்ம தயார் மாவு செய்ய முடியாது. ஸோ பல பொருள் அதில் கலக்கணும், பல தானியங்களை கலக்கணும், பல அரிசி வகைகளை கலக்கணும், பல நாட்டு மருந்துகளை கலக்கணும். ஸோ இது எல்லாமே கலந்தது தான் ஒரு தயார் மாவு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நம்ம சேர்க்கணும்னா கூட அதுக்கு பேர் தயார் மாவு கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் நாட்டு மருந்து சேர்க்கல, வெறும் தானியமும் வெறும் அரிசி வகையும் <clears throat> பருப்பு மட்டும் கலந்துட்டீங்க, அது தயார் மாவு ஆயிடுமா? அது வெறும் மாவு தான், தயார் மாவு கிடையாது. சரி, நீங்கள் நாட்டு மருந்து சேர்த்துட்டீங்க, <clears throat> தானியம் எதுவுமே சேர்க்கல அப்படின்னா அப்பயும் அது வெறும் மாவு தான், தயார் மாவு ஆகாது. ஸோ இந்த நல்ல லைனேஜ் அப்படின்றது எப்படி உருவாகும்?
முதலாவதாக நல்ல இறுக்கமான உடம்பாக இருக்கணும். ரெண்டாவது ரொம்ப மனப்பிடிப்பாக இருக்கணும். மூணாவது நல்ல பறக்கும் திறனாக இருக்கணும். நாலாவது நல்ல வாய் சுத்தமாக இருக்கணும். அஞ்சாவது எப்படி சொல்கிறது, மூணு தோதுக்குமே தன் புத்தியை மாற்றி பறக்கணும். ஓகே, இவன் இப்படி வரந்தா ஸ்கோர் பண்ணுறான், நம்ம இப்படி போய் அடிப்போம். ஓகே, இந்த மாதிரி ஷாட் இவன் அடிச்சானா நம்மளால தாங்க முடியல, அந்த மாதிரி ஷாட்டை அவாய்ட் பண்ணிடுவோம். டப்புன்னு உள்ளே பூந்து வெளியே வந்துடும். கால் தூக்கி அடிக்கும் போதே குனிஞ்சிடும், எஸ்கேப் ஆகுறது. இந்த மிஸ்ஸிங்கை போடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மிஸ்ஸிங்கை போட்டு தன் புத்தியை யூஸ் பண்ணி களத்தில் பர்ஃபார்ம் பண்ணணும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா அடித்து போட்டதுக்கப்புறமும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசர் அடிச்சதுமே அதுக்கு துடிச்சு நின்னதுக்கப்புறம் இது சைலண்ட்டாக நின்று பார்த்துக்கினே இருக்கும். இல்லைன்னா சம்டைம்ஸ் ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கவுந்து வந்துடும், தலைக்கீழ கவுந்து வந்ததுமே ஏந்துக்க முடியாது சீக்கிரம். ஸோ 1 மினிட் நம்ம டைம் கொடுப்போம். அந்த மாதிரி நேரத்தில் சைலண்ட்டாக நின்று பார்த்துட்டு இருக்கணும். ஸோ அதுதான் இவங்களுக்கான நேரம்னு அவங்க மறந்துடுவாங்க. மறந்து அந்த நேரத்தில் ஸ்கோர் பண்ணணும். ஸோ போட்டுக்கினே இருக்கணும். பிடிச்சா பிடிக்கலனாலும் போடணும், ஸ்கோர் பறந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த பர்ஃபார்மிங்கை மொத்தமாக வாய் சுத்தமாக இருக்கட்டும், மூணு தோதுக்கு பறக்கிறதா இருக்கட்டும், பின் சோட்டியாக இருக்கட்டும், சோட்டியாக இருக்கட்டும், உள்ளுக்கு பறக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சேர்த்து முழுமையாக பண்ணுறது பேர் தான் நல்ல லைனேஜ். ஸோ வாய் சுத்தம் இல்லைன்னும் போது அது ஒரு நல்ல லைனேஜே ஆகாது. ஸோ இது எல்லாமே கலந்துடணும். கலந்து மொத்தமாக பண்ணும்போது அது ஒரு நல்ல லைனேஜாக அங்கீகரிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பேர் தான் லைனேஜ். அந்த இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய யூடியூபர்ஸ் பேசுகிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, நிறைய சோக்காளிங்க இருக்காங்க, ஆனால் யாருமே அவங்க பொருளை கொடுக்க மாட்டுறாங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். ஒரு நல்ல லைனேஜ்ன்றது யாருன்னு ஒரு பிரீடருக்கு தெரியும், ஒரு சோக்காளிக்கு தெரியும், சண்டை விடுறவங்களுக்கு தெரியாது, சோக்காளிங்களுக்கு தெரியும். பட் அந்த லைனேஜ் ஒன்றை உருவாக்குறதுக்கு எத்தனை லைனேஜ் அவங்க கழிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கங்களேன், சைக்கோன்ற ஒரு லைனேஜை உருவாக்குறதுக்கு 7 லைனேஜை நான் கழிச்சிருக்கேன். ஏன்னா வாய் சுத்தம் இருக்கும், பட்டு எப்படி சொல்கிறது, தலையை கொடுத்துரும். ஒரு சிலது நல்லா பிடிச்சி பறந்துக்கிட்டே இருக்கும், நல்ல 3 தோதுக்கும் புத்தியை மாற்றி செய்யும். ஆனால் ஒரு சில நேரத்தில் அடித்து போட்டுட்டு தன்னால் அது பாட்டு நகுந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே மைனஸ் பாயிண்ட் எல்லாமே இல்லாமல் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டாகவே சேர்த்து ஒரு லைனேஜை உருவாக்குறதுன்றது இப்போ அப்படி ரொம்ப அபூர்வம். அப்படிப்பட்ட லைனேஜை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா அதை உங்களுக்கே கொடுக்க மனசு வராது. இன்னைக்கு வெளியில் இருக்கிற வரைக்கும் எனக்கு யாரும் கொடுக்கல, எனக்கு நான் பணம் ஏமாந்துட்டேன் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது உள்ளே வந்து நீங்கள் ஒரு லைனேஜை ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு லைனேஜை பிடிச்சி நிறுத்துனதுக்கப்புறம் அடுத்தவங்க இந்த மாதிரி சொல்கிறத கேட்பீங்க, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா இதுதான் சோக்கு. அதனால் ஒரு நல்ல லைனேஜ்ன்றது இந்த மாதிரி தான். ஸோ வாய் சுத்தம் இல்லைன்னும் போது அது ஒரு நல்ல லைனேஜ் ஆகாது.
நல்ல டைமிங் கிடைக்கிறப்போ ஸ்கோர் பண்ண மாட்டுது, சும்மாவே நிற்குதுன்றது ஒரு நல்ல லைனேஜ் கிடையாது. ஸோ எல்லாமே சேர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அதனால அப்படி ஒரு லைனேஜை உருவாக்குங்க. வாய் சுத்தம் இல்லையா கழிச்சிருங்க, சரியா பறக்கலையா கழிச்சிருங்க. என்ன பண்ணுறது, அது நிறைய விஷயங்கள் அதில் உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் ஊற ஊற உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். ஸோ இந்த மாதிரி பொருள்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு லைனை செட் பண்ணும்போது அது ஒரு நல்ல லைனேஜாக அங்கீகரிக்கப்படும். அப்போ தான் உங்களுக்கான ஒரு இடம் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த சோக்கில் நீங்கள் தொடர்ந்து பயணிக்க முடியும். நாம் ஒரு சோக்கில் நிற்கிறோம் அப்படின்னா நம்மளை நெருங்கக்கூடாது. நம்ம தனித்து நின்னாலும் சரி நம்மளை நெருங்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு லைனேஜை வச்சிருக்கணும். நம்ம எவ்வளோ வச்சிருக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, எதை வச்சிருக்கிறோன்றது தான் முக்கியம். அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் சோக்கில் இருக்கிறீங்க, உங்களை ஒரு சில பேர் அசிங்கப்படுத்திருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம், உங்களை சோக்கை விட்டு போகிற அளவுக்கு கூட உங்களை துன்புறுத்திருக்கலாம். அதனால நீங்கள் மனசு நொந்து நீங்கள் வெளியே கூட போயிருக்கலாம். ஒரு நாள் திரும்பவும் நான் அந்த சோக்குக்குள்ளே வரணும், என் பொருளை நான் கையில் எடுக்கணும்னு நீங்கள் எடுக்கும்போது முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. எந்த இடத்துல விட்டீங்களோ அதே இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களோட வீரியம் என்னன்றது அவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி நீங்க அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் அமைதியா இருங்க. பேச்சாலையும் சரி செய்கையாலும் சரி எதையுமே காமிச்சிக்க கூடாது. அமைதியா இருந்து பல பொருள்களை உருவாக்கிக்கிட்டு டைரெக்டாக விட்ட இடத்துல இருந்து வந்து நேருக்கு நேர் மோதுங்க. ஸோ இதுதான் லைனேஜ். இப்படி தான் நீங்கள் செட் பண்ணணும், இப்படி தான் உருவாக்கி வச்சிருக்கணும். அப்போ தான் நம்ம <clears throat> ஒரு அங்கீகாரம், நமக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கும். ஸோ வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.